இந்த காணொலியில வெண்பா மற்றும் ஆசிரியப்பாவிற்கான பொது இலக்கணத்துக்கான shortcut தான் நம்ம பார்க்க போறோம். ஒரு ஆசிரியர் வகுப்பறை சார்ந்த சூழல் நமக்கு தெரிஞ்சிச்சுன்னா இந்த ஆசிரியப்பா, அதாவது அகவற்பா, இதற்கான பொது இலக்கணத்தை ஈஸியா நம்ம shortcut ல ஞாபகம் வச்சுக்கலாம். முதல்ல முடிப்பு பார்த்துருவோம். ஒரு ஆசிரியப்பாவின் முடிப்பு எப்படி இருக்கணும்னா ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பாம். ஒரு ஆசிரியர் என்ன சொல்லுவார், ஏ அமைதியா இரு அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்ல கிளாஸை முடிச்சுட்டு போவார். அடுத்த டீச்சர் வரையும் அமைதியா இரு, ஏ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவார். அப்ப ஏ அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துவார். அப்படி முடிச்சுட்டு கிளாஸ்ல இருந்து அமைதியா இருந்துட்டு போவாரு. அப்ப முடிப்பு ஏகாரத்தில் முடித்தல் சிறப்பு எழுதிடலாம். அடுத்து மூன்று அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப அமையுமா. அப்ப ஒரு ஆசிரியர் உள்ள வராரு அப்படின்னா அவர் என்ன பண்ணுவாரு, ஒரு மூணு அடி டேபிள் அடிச்சு அந்த வகுப்பறையை அமைதிப்படுத்துவார். ஒரு கோபக்கார ஆசிரியரா இருந்தா மூணு தடவைக்கு மேலையும் கூட அடிப்பாரு. அப்ப மூன்று அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கு ஏற்ப அமையும் அடி வரையறை பொறுத்தவரையும் மேஜையில ஒரு குச்சால அடிக்கிற விஷயம். அடுத்து இதில் என்ன வகையான தலைகள் வரும்னு பாத்தீங்கன்னா ஆசிரிய தலை மிகுதியாகவும் வெண்டலை கலித்தலை ஆகியவை விரவியும் வரும். அப்படின்னா ஆசிரிய தலை ரொம்ப அதிகமா வரும், இந்த வெண்டலையும் கலித்தலையும் விரவினா அங்கங்க வரும். நீங்க இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆசிரியப்பாவில ஆசிரிய தலை தான் வரும், அது நமக்கு ஈஸியா தெரிஞ்சிடும். அடுத்து இந்த காலத்துல ஆசிரியரையே என்ன சொல்றான், வெட்ரா அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு கலிகாலமாயி போச்சு. ஆசிரியரே வெட்ரா அப்படின்னு சொல்ற அளவுக்கு கலிகாலம் ஆயிடுச்சு. வெட்ரான்னு சொல்ற அளவுக்கு கலிகாலம் ஆயிடுச்சு. அப்ப வெண்டலை கலித்தலை. இப்ப இந்த இரண்டு இப்ப நான் சொல்றேன் பாத்தீங்களா, இதுக்கு எல்லாமே தலையின் வகைகள் நான் உங்களுக்கு ஒரு விஷயம் காட்டுறேன். இப்ப நம்ம பார்த்தோம் பாத்தீங்களா, ஆசிரிய நே ஆசிரிய தலைனா அதுல இது ரெண்டும் வரும். நேரொன்ற ஆசிரிய தலை, நிறையொன்ற ஆசிரிய தலை அப்படின்னு இந்த இரண்டுமே வரும். நாங்க சொல்றது உங்க எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஞாபகத்திற்காக அதை சொல்லிக்கிட்டு இருக்கேன். நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல பார்ப்போம். புரிதல் அடிப்படையில தனியா நம்ம ஒரு பெரிய காணொலியா நம்ம பார்த்துருவோம். இப்போதைக்கு அதை புரிஞ்சுக்கோங்க. ஜஸ்ட் மனப்பாடம் பண்ணி தமிழ் எலிஜிபிலிட்டி எழுதுறவங்க அதை பாஸ் பண்ணணும். TET எழுதுறவங்களுக்கு நம்ம தனியா ஒரு காணொலி பண்ணிடுவோம். இது நேர் ஒன்ற ஆசிரிய தலை, இது நிறை ஒன்ற ஆசிரிய தலை. அதைத்தான் அவங்க பொதுவா ஆசிரிய தலை வருன்றாங்க. அடுத்து வெண்டலையும் களி கலித்தலையும் விரவியும் வருன்றாங்க. இங்க பாருங்க, இயற்சீர் வெண்டலை, வெண்சீர் வெண்டலை. இதை தான் பொதுவா வெண்டலைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. அப்புறம் இந்த கலித்தலைங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க. நம்ம அங்க பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே shortcut டுக்காக தான் பார்த்துட்டு இருக்கோம். அது நான் சொல்ற shortcut டுக்கும் இங்க இருக்கிற இந்த தலைக்கும் எந்த சம்பந்தமுமே கிடையாது. முழுக்க முழுக்க ஒரு shortcut டுக்காக பார்த்துட்டு இருக்கேன். நான் அதனாலதான் உங்களுக்கு காட்டுறேன்.
அப்ப நீங்க தலை பொறுத்த வரைக்கும் நீங்க பார்க்கும்போது உங்களுக்கு ஆசிரியர் ஆசிரியப்பாவில் ஆசிரியர் தலை அதிகமா வரும். இந்த காலத்துல என்ன சொல்றான், வெற்றா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற அளவுக்கு கலிகாலம் ஆகி போச்சு. அப்ப வெண்டலை கலித்தலை, இதை ஞாபகம் வச்சுங்க. அடுத்து ஈரசை சீர் மிகுதியாகவும் அப்படின்னா ஒரு ஆசிரியர் என்ன பண்றாரு, இரு கால்களில் மிக அதிக நேரமும் நிற்பார். அப்ப ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். அப்படி நி நின்னுட்டாங்கன்னா கொஞ்சம் காய்ச்சல் வருவது போலவே உணர்வார். அப்ப ரொம்ப நேரம் நின்றுட்டே இருக்காங்க ஒரு டீச்சர், ரொம்ப வந்து அவங்களுடைய எனர்ஜிலாம் போயிட்டு ஈவினிங் வந்து ஒரு காய்ச்சல் வந்தவங்க வந்து எப்படி வந்து டயர்டா ஃபீல் பண்ணுவாங்களோ அந்த மாதிரி அவங்க உணர்வாங்க. அப்ப கொஞ்சம் காய்ச்சல் வந்த மாதிரி இருக்கும். அப்ப காய்ச்சீர் குறைவாக பயின்று வரும், ஈரசை சீர் மிகுதியாக, இரண்டு கால்களில் மிக அதிக நேரம் நிற்பார் அப்படிங்கிற மாதிரி ஞாபகம் வச்சுட்டீங்கன்னா அது எந்த மாதிரி சீர்கள் வருது அப்படின்னா நம்ம எழுதிடலாம். ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் வரும். இந்த shortcut ஒரு தடவை படிச்சு பார்த்துட்டு அந்த வார்த்தைகளை படிங்க. இந்த வார்த்தைகளை படிங்க, shortcut டை படிச்சு பார்த்துட்டு படிங்க. அடுத்து ஆசிரியப்பா என்ன ஓசை, அகவல் ஓசை, இது நமக்கு டைரக்டாவே இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வெண்பாவிற்கான இலக்கணங்களை ஒரு திருக்குறளை வச்சு நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். வெறும் திருக்குறளை வச்சு நீங்க ஞாபகம் வச்சுக்கலாம். பாருங்க, வெண்பா அப்படிங்கிறது ஒரு செப்பல் ஓசை. இதை எப்படி சொல்றோம் பாருங்க, செப்பல், காலில் செப்பல் போடுறோம்ல, அந்த செப்பல் வந்து நமக்கு எத்தனை இருக்கும், எத்தனை போ ரெண்டு செப்பல் போடுவோம், ரெண்டு செப்பல் போடுவோம். அப்ப திருக்குறள் எத்தனை அடி இருக்கு, ரெண்டு அடி இருக்கு. ஸோ செப்பல் ஓசை நமக்கு சொல்லிடலாம், வெண்பானா செப்பல் ஓசை. அடுத்து வெண்பாவில என்ன தலை வரும்னா வெண்டலை வரும். வெண்டலை இங்க பாருங்க, இது இங்க பொதுவா வெறும் வெண்டலைன்னு மட்டும் கொடுத்துட்டாங்க. இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலைன்னு தான் கொடுத்துருக்கணும். சுருக்கமா கொடுக்குறாங்க, வெண்டலை அந்த ரெண்டு வகையும் வரும்டா அப்படிங்கிற மாதிரி கொடுக்குறாங்க. இதுல வந்து நமக்கு வெண்டலை மட்டும் வருது அப்படிங்கிறதுனால பிரிச்சு கொடுத்துட்டாங்க. இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வரும். அப்ப வெண்பாவில் என்னென்ன வரும், இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் தான் வரும். ஓகேங்களா, இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் வரும். டீச்சர்ஸ் கொஞ்சம் கரெக்டா பாருங்க. இங்க வந்து காய் இருக்கு, இந்த காய் இதற்கான வாய்ப்பாடு இது. இந்த காய்க்கு முன்னாடி அடுத்த வார்த்தை நேர்ல ஆரம்பிக்குது. அப்ப காய்க்கு முன்னாடி என்ன இருக்கு, நேர் இருக்கு. அடுத்து பாருங்க, இங்க மான் இருக்கு. இந்த மாவுக்கு முன்னாடி என்ன வார்த்தை வருது, நிறைன்னு ஆரம்பிக்குது. பாருங்க, காய்க்கு முன்னாடி நேர், மாவுக்கு முன்னாடி நிறை. தெளிவா பாருங்க, இது பாருங்க டீச்சர், இதுதான் புரிதலோட படிக்கிறதுங்கிறது. இப்ப பாருங்க, பாருங்க, காய்க்கு முன் நேர் வெண்சீர் வெண்டலை ஒரு வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்களா, மா முன் நிறை இயற்சீர் வெண்டலைன்னு வாய்ப்பாடு கொடுத்துருக்காங்களா, அதே மாதிரி விளமுன் நேருக்கும் இயற்சீர் வெண்டலை. அப்ப இந்த திருக்குறளை நீங்க இரண்டு வார்த்தை இரண்டு வார்த்தைகளுக்கு நடுவில் என்ன தலை வரும், எந்த மாதிரி பொருந்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அது கண்டிப்பா இயற்சீர் வெண்டலையாவும் வெண்சீர் வெண்டலையாவும் மட்டும்தான் இருக்கும். இங்கே பாருங்க, காய் முன் நேர் என்ன வந்திருக்கு, இங்க பாருங்க, காய் முன் நேர்.
நீங்க என் எதை நீங்க எடுத்துட்டு பார்த்தாலும் சரி, கண்டிப்பா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை தான் வரும். இங்க பாருங்க, மா முன் நிறை இருக்கு, மறுபடியும் காய் முன் நேர் இருக்கு, விளமுன் நேர் இருக்கு. இங்க பாருங்க, விளமுன் நேர். அப்ப திருக்குறள்ல இருக்கிற நீங்க ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் எடுத்துட்டு அது அதற்கு நீங்க வாய்ப்பாடுகள் எழுதி அதற்கு முன்னாடி என்ன வரும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இந்த மூன்று விஷயங்கள் மட்டும்தான் வரும். மாமுன் நிறையும் விளமுன் நேரும் காய் முன் நேரும் மட்டும்தான் வரும். புரிதலோடையும் நாம பார்க்க வேண்டியது அவசியம். நான் சொல்ற shortcut வந்து பாத்தீங்கன்னா ஞாபகம் வச்சுக்கிறதுக்காக தான் சொல்றேன். அதை நீங்க வந்து ஜஸ்ட் வந்து இது என்ன இப்படி சொல்றான் அப்படின்னு நீங்க நினைச்சிடக்கூடாதுங்கிறதுக்காக தான் இந்த எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன் நான் உங்களுக்கு. ஓகே, இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் பயின்று வரும். அடுத்து அடி பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இரண்டு அடி முதல் பன்னிரெண்டு அடி வரை, பன்னெண்டு அடி வரை வரும். திருக்குறள் ரெண்டு அடி இருக்கு, அப்படியே நீங்க ரைமிங்கை ஞாபகம் வச்சுக்கலாம். ரெண்டுல இருந்து பன்னெண்டு அடி வரை வரும். களிவெண்பா அது மட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதிமூணு அடிக்கு மேற்பட்டு வரும். அது மட்டும் உங்களுக்கு வந்து ஒரு விளக்கு மாதிரி இருக்கு. களிவெண்பா மட்டும் பதிமூணு அடிக்கு மேல வரும். அதனுடைய அது அடுத்து பாருங்க, இதனுடைய முடிப்பு எப்படி இருக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஈற்று சீர் அப்படிங்கிறது இறுதி வார்த்தை, சீர்னா வார்த்தை. நாள் மலர் காசு பிறப்புன்னு முடியணும் அப்படின்னு. ஒவ்வொரு நாளும் திருக்குறளை மலர் தூவி நாம வந்து அதை வந்து போற்றணும், அதை அதன்படி நடக்கணும். நாள்தோறும் மலர் தூவி, நாள் மலர். செல்வத்தை பத்தி நிறைய இடங்கள்ல வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அப்ப அந்த காசை பத்தி நமக்கு சொல்லுது. பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னு பிறப்பால் அனைவரும் சமம் அப்படிங்கிற திருக்குறளும் அதுல இருக்கு. அப்ப திருக்குறள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும். இது நீங்க இதை எல்லாமே வந்து நீங்க இதை இதை நீங்க ஞாபகம் வைத்துக் கொள்ளலாம். சீர் பார்க்கும்போது பாருங்க, ஈற்றடி முச்சீராய், அதாவது ரெண்டு அடி திருக்குறள்ல ஈற்றடினா கடைசி அடி, இந்த கடைசி அடி மூன்று சீராகவும் ஏனைய அடிகள் நான்கு சீராகவும், இங்க பாருங்க ஏனைய அடினா மேல இருக்கிற அடி நான்கு சீராகவும் வரும். கரெக்டா நாலு சீர்னா நாலு வார்த்தை, கடைசி ஈற்றடிங்கிறது மூணு வார்த்தை, அப்ப அப்படிதான் வரும். இயற் சீர் வெண் சீர் மட்டுமே வரும். தலைங்கிறதும் அப்ப என்ன வரும்? இயற் சீர் வெண்டலையும் வெண் சீர் வெண்டலையும் மட்டும்தான் வரும், வேற எதுவும் வராது. போதும். இந்த பாக்ஸ் வந்து உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அப்படியே இந்த வெண்பாவில் உங்களுக்கு குழப்பம் இருக்கு அப்படின்னாலும் திருக்குறளை வச்சு நீங்க கண்டிப்பா ஞாபகம் வச்சுக்கலாம். இயற்சீர் வெண்டலை வெண்பானா வெண்டலை வரும். என்ன வெண்டலை? இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலைன்னு ரெண்டு தான் இருக்கு. இது தெரிஞ்சுன்னா அப்புறம் இயற்சீரும் வெண்சீரும் மட்டும்தான் வரும்னு தெரிஞ்சுக்கலாம். ஈற்றடி மூன்று சீர், ஏனைய அடிகள் நான்கு சீர், அதுவும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. செப்பலோசை இரண்டு செப்பல்கள் இருக்கு, அப்ப இரண்டு அடிகள் இருக்கு திருக்குறள், அப்ப வெண்பா செப்பலோசையில தான் வரும். அடுத்து ஈற்று சீர் எப்படி இருக்கும்? முடிப்பு வந்து எப்படி இருக்கணும்? நாள்தோறும் மலர் தூவி திருக்குறளை வந்து நம்ம போற்றணும். செல்வத்தை பத்தி காசை பத்தி வள்ளுவர் சொல்லியிருக்காரு, பிறப்பை பத்தியும் அனைவரும் சமம்னு சொல்லியிருக்காரு. இதையும் தெரிஞ்சுக்கலாம். ஆசிரியர் வகுப்பறை சார்ந்த சூழலை கொண்டு ஆசிரியர் பயிற்கான பொது இலக்கணத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். ஒரு தடவை வீடியோ முடிஞ்சதுக்கு பிறகு சொல்லி பார்த்துக்குங்க. எக்ஸாம்ல நாம் வந்து மல்டிபிள் சாய்ஸ் ஆன்சர் தான் இருக்குது. நமக்கு கண்டிப்பாக இதை நீங்கள் கண்ணை மூடிட்டு இந்த அட்டவணையே ஒப்பிக்கணும்னு அவசியம் கிடையாது. நாலு ஆப்ஷனில் மூணு ஆப்ஷனை ஒமிட் பண்ண தெரிஞ்சிச்சுனாலே போதும் உங்களுக்கு. ஸோ ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். நான் இந்த விஷயங்கள் வந்து கான்செப்டாக நான் சொல்லலை, நான் மறுபடியும் சொல்கிறேன், ஜஸ்ட்டு ஒரு ஞாபகத்துக்காக தான் சொல்கிறேன். கான்செப்ட் வைட்டாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா அதை நீங்கள் எப்படி வந்து டெஸ்ட் வச்சு கேள்வி கேட்டாலும் நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். இப்போதைக்கு இந்த காணொலி தமிழ் எலிஜிபிலிட்டிக்காக அப்படிங்கிறதுனால நீங்கள் வந்து ஜஸ்ட்டு வந்து ஷார்ட்கட்டோட படிச்சுக்குங்க. TET டுக்கு படிக்கிறவங்களுக்கு நம்ம தனியாக பெரிய காணொலியாக இந்த பாவகையும் அழகிடுதலும் நம்ம முழுசாக வந்து புரிதல் அடிப்படையில் மற்ற ஆசிரியப்பாவிற்கு கீழே முல்லைப்பாட்டு வருது, மலைபடு கடாம்லாம் நமக்கு இருக்குது, சங்க இலக்கியங்கள் சொன்னது, மணிமேகலை, வேற நமக்கு சிலப்பதிகாரம், பெருங்கதை, இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஆசிரியப்பாவின் கீழே வரும். அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் எப்படி வந்து பார்த்தீங்கன்னா வெண்டலையில வருது, கலித்தலையில வருதுன்னு சொல்லி சீர்லாம் பிரித்து பார்த்து நம்ம கரெக்டாக பார்த்துவோம். இப்போதைக்கு நமக்கு டைம் குறைவாக இருக்கிறதுனால இந்த shortcut சொல்கிறேன், ஒரு தடவை ப்ராக்டிஸ் பண்ணுங்க வீடியோ முடிஞ்சோடனே. அடுத்து புக் பேக்கில் இருக்கிற கொஸ்டின்ஸ் வந்து நம்ம பார்ப்போம்.